ஏ பாரதி, கொஞ்சம் வண்டி நிறுத்து, வண்டியை நிறுத்து. என்ன ஆத்தா வண்டியை நிறுத்த சொல்கிற? ஏல, அங்கே பாரு, அங்கே வாரது நம்ம கண்ணம்மா தானே? ஆமாம், நம்ம கண்ணம்மா மாதிரி தான் இருக்குது. எதுக்கு முக்காடு போட்டுட்டு வராங்க? அதுதான் எனக்கும் தெரியல. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்லா தானே போச்சு? ஏத்தா, என்னாச்சு? காலையில் பள்ளிக்கூடத்துக்கு நல்லா தானே போனீங்க, இப்போ எதுக்கு முக்காடு போட்டுட்டு வரீங்க? எங்கம்மா கேட்குறேன்ல, எதுக்கு முக்காடு போட்டுட்டு வரீங்க? அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கண்ணம்மா வயசுக்கு வந்துருச்சு. அடியாத்தி, நல்ல காரியம்ல நடந்திருக்கு. ஏன் தாயி, நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது ஆம்பளைங்க மூஞ்சி யாரையும் பார்க்கல? இல்லை இல்லைம்மா, யாருமே பார்க்கல. பாரதி, பாரதி, வண்டியை திருப்பு, நீ வா தாயி. ஆத்தா பாத்தியார் ஆத்தா. ஏ வண்டி நிறுத்துடா. ஏறுங்க ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க. பாரதி, பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. ஆ சரிங்க ஐயா. போகிற வழியில் யாருக்கிட்டையும் பேச்சு கொடுத்துட்டு நிற்காத, ஒழுங்கா வீடு போய் சேரு. ஆ சரிங்க ஐயா. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் ஆத்தா கிட்ட எல்லாத்தையும் சொல்லு. சொல்லிட்டு மாமன் சொந்தம் துருத்தி எல்லாத்துக்கும் அனுப்ப சொல்லு, தகவல் சொல்ல சொல்லு. ஓ, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வரேன். ஆ சரிங்க ஐயா. பார்த்து ஆத்தா, கொண்டியை போட்டுக்கோங்க, மாட்டு வண்டி மெதுவாக போட்டோம். ஆத்தா, ஆத்தா. ஏண்டா இங்கே ஒருத்தி குத்துக்கல்லாட்டம் வந்து நின்று உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்ன தெரியாமல் என்னடா ஆத்தா ஆத்தான்னு கூப்பிடுறேன்? ஏ கிழவி, நீ சும்மா கடை, நான் ஆத்தாவை தானே கூப்பிட்டேன். ஏன் கிழவி, நீ உள்ளே போய் ஆத்தா வர சொல்லு. ஏன் உங்கள் ஆத்தாட்ட தான் விசேஷத்தை சொல்லுவியாங்கும், இந்த கிழவிக்கிட்ட சொல்ல மாட்டியாங்கும்? ஆ என்ன குமரிகள்லாம் சேர்ந்து வாராளுக? ஏன் தாயி, என்ன எல்லாரும் வாரீங்க? என் பேத்தி எங்க? ஏ கிழவி, நீ குத்துக்கல்லாட்டம் இருக்கணும் தான் ஆத்தாவை வர சொன்னேன். இருடா, உனக்கு எகத்தால ரொம்ப தான் ஆகிப்போச்சு. சரி, என்ன ஏதுன்னு அவங்ககிட்டே கேட்டுக்கோங்க, நான் போகிறேன் ஆத்தா. ஏன் பாட்டி, உன் பேத்தி வயசுக்கு வந்துட்டா. அடி ஆத்தி, தாயி பெரிய மனுஷி ஆகிட்டியாக்கும். நான் காலையிலே நினச்சேன் நீ ஒரு தினுசாத்தான் நடந்து போன. வா ஆத்தா, வீட்டுக்குள்ளே வா. ஏ ஆத்தா, நீ வர்றபோது வர்ற வழியில் ஒரு ஆம்பளை பையன் யாரும் கண்ணில் படலை இல்லை? என்ன ஆத்தா இப்படி கேட்டுப்புட்டீங்க? சரியாத்தா, இந்த ஆம்பளைங்க மூஞ்சியை பார்த்தா தான் என்னாச்சு? ஏன் எல்லாரும் அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, ஆம்பளை மூஞ்சியை பார்க்கக்கூடாது, ஆம்பளை மூஞ்சியை பார்க்கக்கூடாதுன்னு? அது ஒன்றும் இல்லை, நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது இவளை கல்யாணம் முடிக்க போகிறவன் தான் மொத மொத அவன் மூஞ்சியை பார்க்கணும். அவளுக்கு 11 நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சு தண்ணி ஊற்றி மூணாம் பக்கம் தண்ணி ஊற்றுவாங்க. ஒன்லி இவ வந்து யாரோட மூஞ்சியை மட்டும்தான் பார்க்கணும், அவள் தாய்மாமா மூஞ்சியை மட்டும்தான் பார்க்கணும், வேறு யார் மூஞ்சியும் பார்க்கக்கூடாது. ஏன்னா கெட்ட போகிறது அவன் பிள்ளைய தானே கெட்ட போகிறா.
ஏ பாரதி, நான் என்ன பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சொன்னீங்க கண்ணம்மா வயசுக்கு வந்ததை ஊர் ஃபுல்லாக தாக்கல் சொல்ல சொன்னேன், சொல்லிட்டியா? ஆ சொல்லியாச்சு. நாளைக்கு காலையில் எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த சமையல்காரனுக்கு சொல்ல சொல்லனே, ஆள் அனுப்பியிருக்கு. வாழைத்தாறு வாழை இலை எல்லாத்தையும் வெட்ட சொன்னேனே, இதெல்லாம் எங்கே இருக்குது? கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க. பரவாயில்லையே, எல்லா வேலையும் சொன்னபடி செஞ்சுட்டேன். ஏன் பாரதி, நீ எதுக்கு இதை உட்காந்து பின்னிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் பார்த்துக்குவாங்கல்ல. ஆமாம், மாமா வந்து அப்படியே பின்னி போடுவாங்க பின்னி. கண்ணம்மாவோட மாமா அவளோட இடுப்போசரம் கூட கிடையாது. அவங்க வந்து குச்சி கட்டுறதுக்குள்ளே கண்ணம்மா கிளவி ஆயிரும். இதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம் தானே, நான் பின்னி வைக்கிறேன், அவங்க எடுத்து வச்சா போதும். டேய் அது இல்லை, சும்மா கிடங்க, அவன் எல்லாம் சரியாக தான் சொல்லிட்டு இருக்கான். நீங்கள் வாங்க மொத உள்ளே போவோம்.